போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு ஸ்பீச் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம்லாம் முடித்தார் சென்னையில். கடைசியாக வடசென்னை வடசென்னை மாவட்டத்தில் தான் முடித்தார். ஸோ அங்கே பேசின விஷயம் ஆல்மோஸ்ட் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் கிட்ட சார் பேசியிருப்பார். தளபதி மாநாடுக்கு அழைத்தது குறித்தும் எல்லாரும் வரணும்னு சொல்லி ஒரு இன்விடேஷன் மாதிரி சார் எல்லாருக்குமே இண்டிவிஜுவலாக எல்லாரையும் கூப்பிட்ற மாதிரி அன்றைக்கி அந்த அவரோட ஸ்பீச் இருந்தது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டியூரேஷன் அதிகமாக இருந்தனால அந்த வீடியோவோட சேர்த்து தான் இது போட வேண்டியது. ஆக்சுவலாக அங்கே ஒரு நலத்திட்ட உதவி நடந்தது. சாதாரண ஒரு நிகழ்ச்சி கிடையாதுங்க, ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சின்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே போட்டால் கிட்டத்தட்ட வீடியோவே ஒரு ஒரு மணி நேரம் ஃபுட்டேஜ் வந்துடும். அதனால தான் ரெண்டு பார்ட்டாக போடுறேன். ஆல்ரெடி சாரோட ஸ்பீச் வந்து தனியாக அப்லோட் பண்ணிட்டேன். யாருன்னா பார்க்கலன்னா போய் பாருங்கள். இல்லைன்னா இந்த வீடியோட எண்டில் கார்டில் கொடுக்குறேன், வீடியோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எதுவாக இருக்க போகுதுன்னா அதே நிகழ்ச்சி தான். ஸோ வடசென்னை மாவட்டத்தில் எல்லாருமே ஒன் ஒன்றா சேர்ந்து ஒரு அந்த மீட்டிங் போட்டிருக்காங்க. அதில் மாவட்டம், அப்புறம் இளைஞரணி, தொண்டரணி எல்லாருமே சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா சிவானா, அதாவது அவரோட வீடியோஸும் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். சிவானா அவங்க டீம், ஸோ எல்லாருமே சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க. அவர்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார், இதை வந்து நாங்கள் தளபதி பிறந்த நாளுக்கு பண்ண வேண்டியது. ஸோ இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ வந்தனால பாதி பணத்தை வந்து அங்கே டொனேட் பண்ணிட்டு மீதி நாங்கள் சேவ் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ பொதுச் செயலாளர் வர அன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை பண்ணலான்னு சொல்லி, ஸோ சரி என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ உள்ளே போகும்போதே நான் பார்த்துட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ் ஸ்டவ்வு, அப்புறம் இந்த லேப்டாப்பு, அப்புறம் தேல் மிஷின்லாம் நிறைய வச்சுருந்தாங்க ஃப்ரெண்டில். ஸோ சார் பேசி முடிச்சோன்னே ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது இது பெரிய அதிசயம் கிடையாதுங்க, இது எல்லாருமே பண்ணுற விஷயங்கள் தான். நலத்திட்ட உதவின்னும் போது எல்லாருமே பார்த்து இந்த மாதிரி புடவை கொடுக்குறதெல்லாம் நார்மலாக நடக்கிற விஷயம்னு நமக்கு தெரியும். ஸோ இதில் ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருள் கொடுத்தா, ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு பொருள் கொடுத்தா அவங்களோட குடும்பம் அடுத்த லெவல் போகணும், இல்லை அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஆயிரம் பேருக்கு குடம் கொடுக்குறது, ஆயிரம் பேருக்கு சாரீ கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணுவாங்க. அதில் இருக்கப்பட்டவங்களும் வாங்குவாங்க, இல்லாதவங்களும் வாங்குவாங்க, ஏகப்பட்ட பேர் வந்து வாங்குவாங்க, நார்மல் பப்ளிக்கும் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. ஆனால் எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதை நான் ப்ரௌடாகவே ஃபீல் பண்ணி சொல்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நிறைய தையல் மிஷினோட டேபிள்ஸ் பார்த்தேன்.
ஆல்மோஸ்ட் ஒரு பத்து இருபது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டே தையல் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போய் டோக்கன் கரெக்டாக இந்த குடும்பத்துக்கு இந்த தையல் மிஷின் வச்சா ஸோ இதை வச்சு அவங்க பொழைச்சிப்பாங்க, நிறைய ஸ்டிச்சிங்கெல்லாம் பண்ணி பொழைச்சிப்பாங்கன்ற மாதிரி கன்ஃபர்மேஷன் பண்ணி அவங்களுக்கு மட்டும் டோக்கன் கொடுத்து அந்த பதினஞ்சு இருபது பேரை மட்டும் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு தையல் மிஷின். ஸோ அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ். ஸோ யோசிச்சு பாருங்க எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இந்த குடிசை வீட்டில் இருக்கவங்க, இல்லாதப்பட்டவங்க, ஸோ இவங்க வீட்டில் அடுப்பு இருக்கா இல்லையாலாம் செக் பண்ணி இவங்களுக்கு இதை கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு கேஸ், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பார்த்தேன் ஃப்ரெண்டில் வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நல்லா படிக்கிற பசங்க, அதாவது வறுமையில் இருக்கிற வீட்டில் படிக்கிற பசங்க, நல்லா படி படித்து ஸ்கோர் பண்ணுற பசங்களெல்லாம் கூப்பிட்டு ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம். ஸோ இதை கொடுத்தா அவங்களோட படிப்பு அடுத்த லெவல் போகும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பார்த்து பண்ணுறாங்க. இது வட சென்னை மட்டும் கிடையாது, இல்லை தமிழகம் ஃபுல்லாக நம்ம நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் போகிறோம். அதாவது நம்ம வில்லிவாக்கத்தில் அதே மாதிரி தான் ரேண்டமாக எல்லாருக்குமே கொடுக்குற விஷயம்லாம் நாங்கள் கட் பண்ணி அந்த வீட்டுக்கு அது தேவையா அதை பண்ணு, இந்த வீட்டுக்கு இது தேவையா இதை பண்ணு, சும்மா எடுத்து எல்லாருக்குமே கொடுக்கறதுல ஒரு பப்ளிசிட்டி பண்ணுறதுலையும் எந்த நியாயமும் இல்லைன்னு சொல்லி எப்பவுமே தளபதியும் சொல்லுவார், எங்கள் கழக பொதுச் செயலாளரும் அதை தான் எங்ககிட்ட அடிக்கடி சொல்கிற விஷயம். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதாவது லேப்டாப் கொடுத்தாங்க, கேஸ் ஸ்டவ்வு, அப்புறம் இந்த தையல் மிஷின், இதெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்த மகளிர்கள், மகளிர் அணி, கஷ்டப்படுற மக்கள் எல்லாருமே, லேடிஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு கூட்டமே இருந்துன்னு சொல்லலாம். அவங்களெல்லாம் ஸ்டேஜில் கூப்பிட்டு மரியாதை செலுத்தி, ஸோ அதில் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் திருநங்கைகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் புடவைகள் எல்லாருக்குமே அங்கே வந்து எல்லாருக்குமே புடவையெல்லாம் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே புடவையை கொடுத்து முடிச்சாங்க. ஸோ இதுதான் ஒரு நலத்திட்ட உதவியான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறமா சொல்ல போகிற விஷயம் நிஜமாலே நான் சொன்னல இந்த வீடியோ பண்ணுறதெல்லாம் எனக்கு ப்ரௌடாக இருக்குன்னு. சிவனாவும் அவங்க கூட செயலாளர், பொருளாளர், அவங்க வட்ட நிர்வாகிங்க, ஏகப்பட்ட பேர் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆட்டோ. அதாவது யோசிச்சு பாருங்க, இந்த காலத்தில் எந்த அரசியல்வாதியும் எந்த கட்சிக்காரங்களும் பண்ண மாட்டாங்க. இப்போது அரசாங்கம் நம்ம கையில் இருக்குதுன்னா இந்த டூ வீலர் கொடுக்குற நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல வருஷமாக இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு டூ வீலர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்க. ஸோ ரேண்டமாக எல்லாருக்குமே கொடுக்குறது உண்டு. ஆனால் ஒரு கட்சி ஆரம்பித்து இண்டிவிஜுவலாக, எனக்கு தெரிஞ்சு இண்டிவிஜுவலாக யாருமே பண்ணதில்ல. இதே மாதிரி சிவானா பார்த்தீங்கன்னா வட சென்னையில் இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், புலிப்படம் டைம்னு நினைக்கிறேன், மூணு பேருக்கு ஆட்டோலாம் வாங்கி கொடுத்துருந்தாரு. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது வட சென்னையில் அவங்க நிர்வாகிங்க அவங்கெல்லாம் எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் விசாரித்தேன். அங்கே இருக்கிறவங்க நிர்வாகிகிட்ட கேட்கும்போது, ஆமாம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, ஆட்டோ வாங்கி கொடுத்தா அவங்க ஃபேமிலி பொழைச்சிக்கும்ன்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் வச்சாங்க. உடனே அதை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. பொதுச் செயலாளர் ரொம்ப அவங்க அவர் கையாலே இதை கொடுக்கணுன்றனால இவ்வளோ நாள், அதாவது தளபதி பிறந்தநாள் முடிஞ்சு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி அவர் கையிலே இது கொடுத்துருக்காங்க. சரி, இதுதான் ஓகே, இது மிகப்பெரிய விஷயம். ஆட்டோ வாங்கி கொடுக்குறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நேராக ஆப்போசிட் இன்னொரு வண்டி நிற்கிது. அதாவது ஆட்டோ மாதிரியே இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த லோடு ஏற்றுற மாதிரி, அதாவது ஆப்பேன்னு சொல்லுவாங்க, ஆப்பே ஆட்டோ, ஆப் ஆட்டோ, அந்த ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இதோட ரேட்டெல்லாம் என்ன வரும்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை வாங்கி கொடுத்துருக்காங்க, அவங்களோட பிஸ்னஸுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இது ரெண்டுமே மிகப்பெரிய பொருள். அதுக்கு அடுத்த அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு தள்ளு வண்டி நிற்கிது. என்னடா இது, இப்போதான் உள்ளே லட்சக்கணக்கில் ஒரு செலவு பண்ணி நலத்திட்ட உதவிகள் பண்ணாங்க, ரெண்டு ஆட்டோ இதே பெரிய லட்சங்கள் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தள்ளு வண்டி நிற்கிது. அங்கே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற ஒரு குடும்பம் நின்றுட்டு இருக்காங்க. சார் வர்றாரு, அந்த வண்டியும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த தள்ளு வண்டி வச்சு அவங்க நைட் டைமில் கடை போட்டு பழச்சிக்கலாம்னு சொல்லி இது ஒரு ஐடியா பண்ணி அந்த விஷயம் கொடுத்துருக்காங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆட்டோ, இந்த ஆப் ஆட்டோ, அதுக்கப்புறம் இந்த தள்ளு வண்டி, இந்த மூணு பொருள்களும் பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து அவங்க குடும்பம், அதாவது ரேண்டமாக இப்போ சாரி கூடலாம் கொடுக்குறவங்கன்னா வீட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒன் டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில், ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கறதுல நம்ம தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு யோசிச்சு பிளான் பண்ணுறாங்க யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த டைம் தான் இதை ஷூட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. இதை கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம பொதுமக்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ மட்டும் கிடையாதுங்க, நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பல மாவட்டத்தில் இந்த மாதிரி பல பல விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் நம்ம சேனலில் வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். லாக்டவுன்லேயும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, இறங்கி வேலை செஞ்ச ஒரு இயக்கம், அதாவது அப்போ மக்கள் இயக்கமாக இருந்த இயக்கம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் இயக்கம். இப்போ இறங்கி செய்கிற ஒரு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். இதில் எந்த டவுட்டுமே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ க்ரௌட் இருந்தது அங்கே ஆலோசனை கூட்டத்தில், அவ்வளோ பாசிட்டிவிட்டியாக சார் பேசினார். சொன்ன மாதிரி அந்த வீடியோ போட்டிருக்கேன், ஆல்ரெடி டூ டேஸ் முன்னாடியே போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலன்னா போய் பாருங்கள், சார் பேசின ஸ்பீச் அதில் இருக்கும். ஸோ இது அதனால தான் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். ஒவ்வொருத்தர், அதாவது அவங்கவுங்க உழைப்பில் பண்ண விஷயங்கள். சார் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது சொல்லியிருந்தார், அதாவது கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா வீடு, விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் மூலயமா பண்ணியிருந்தார். ஸோ அதோட அப்டேட்ஸ் எப்பவுமே எங்கள் பொதுச் செயலாளருக்கு அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிங்க மெசேஜில் அனுப்புவாங்க. அதாவது அண்ணா இந்த மாதிரி இன்றைக்கி பெயிண்ட் அடிச்சாச்சு, இன்றைக்கி டைல்ஸ் போட்டாச்சு, இன்றைக்கி வீடு ஃபுல்லாக முடிச்சாச்சு, ஃபேன் மாட்டியாச்சு, லைட்டு மாட்டியாச்சு, ஒவ்வொரு அப்டேட் கொடுப்பாங்களாம். ஸோ டைல்ஸ் மாட்டியாச்சுன்னு சொல்லி சாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ எங்கள் பொதுச் செயலாளருக்கு எல்லா மாவட்ட தலைவரை பற்றியும் பர்சனலாக அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க எல்லாமே தெரியும், அவங்களோட நிலைமை என்னென்னலாம் தெரியும். இந்த வீடு கட்டி கொடுக்குற டீமில் பார்த்தீங்கன்னா மாவட்ட தலைவர் பாபுன்றவர் நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர்னு கூட சொல்லலாம், நம்ம அண்ணன் மாதிரி. ஸோ அவரும் ஆட்டோ ஓட்டுறாரு, கோயம்புத்தூரில் ஆட்டோ ஓட்டுறவர் தான் மாவட்ட தலைவராக இருக்கார் இளைஞரணிக்கு. ஸோ அவர் வந்து இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணதை வந்து சார் ஒரு மேடையில் சொல்லும்போது வியப்பாக இருந்தது. அதாவது அந்த பாபு அவரோட வீட்டிலே டெயில்ஸ் கிடையாதான், அவர் கட்டின வீட்டில் டைல்ஸ் கிடையாது. ஆனால் அவர் கட்டி கொடுக்குற அந்த விலையில்லா வீடு வழங்கும் திட்டத்தின் மூலமாக கட்டி கொடுக்குற வீட்டில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டு கொடுக்குறாரு. ஸோ மக்களுக்கு ஒரு விஷயம் கொடுத்தா ஒரு பர்ஃபெக்டாக இருக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லும்போது ரொம்ப நிகழ்ச்சி. அவர் பாபுன்னு புகழ்ந்து பேசியிருந்தாலும் ஒட்டுமொத்த தோழர்கள் மத்தியில் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆகிடுச்சு. ஸோ அதனால இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அந்த ஈவெண்ட் எல்லாமே அங்கே கலந்துக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த நேரத்தில் நான் அந்த இந்த இதுக்காக உழைத்த, அதாவது ஆட்டோ வாங்கி கொடுத்த தோழருக்கும், இந்த இதெல்லாம் யார் யார் வாங்கி கொடுத்தன்ற பேர் எனக்கு தெரியல, தெரிஞ்சது அவங்க பேர் கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன். வடசென்னை மாவட்டம், வடசென்னை மாவட்டத்தில் சிவண்ணா கூட இருக்கிற டீமில் இருக்கிற யார் யார் இதுக்கு உழைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பண்ணது சாதாரணமான விஷயமே கிடையாது. இப்போ நீங்கள் வாங்கி கொடுத்த ஆட்டோனால அந்த குடும்பம் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்குன்றதை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா தையல் மிஷின், அதே மாதிரி இந்த லேப்டாப்பு, இந்த கேஸ், எத்தனை வீட்டில் வந்து இப்போது அடுப்பெரியுது நம்ம தோழர்களால். இதெல்லாம் யோசிக்கும் போது அதெல்லாம் அவ்வளோ வச்சுருந்தாங்க. ஸோ அவ்வளோ குடும்பத்துக்கும் பயன்படுற அளவுக்குன்னா கண்டிப்பாக நம்ம தளபதி விஜய் நாங்கன்னா எந்த வீட்லையும் மறக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டை பார்த்தோன்னே நிஜமாலே ரொம்ப நம்ம இந்த இந்த மாதிரி ஒரு தலைவன் பின்னாடி நம்ம பயணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி பல மாவட்டத்தில் பல மாவட்ட தலைவர்கள், பல நிர்வாகிகள், அணித்தலைவர்கள்லாம் உழைச்சிட்டு இருக்காங்க, பயங்கரமாக உழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணன் ஆனந்த் சார் சொல்கிற மாதிரி தான், அதாவது இப்போ கட்சி ஆரம்பிச்சுட்டு நம்ம நலத்திட்ட உதவிகள் பண்ண வந்த கூட்டம் கிடையாதுங்க. நாங்கள் முப்பது வருஷமா, முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், மக்கள் இயக்கம், தமிழக வெற்றி கழகம், இந்த மாதிரி பல தருணங்கள்ல, அதாவது காலகட்டம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த தருணத்தில் உதவி பண்ணி உதவி பண்ணி உதவி பண்ணி உதவி பண்ணி மக்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய பண்ணி ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம்லாம் சொல்லும்போது சாதாரணமான விஷயமே கிடையாதுங்க. இப்படின்றதுக்குள்ளே போய்டுற விஷயம் கிடையாது. அவ்வளோ காலங்கள் ஒர்க் பண்ணி மக்களுக்கு சர்வீஸ் பண்ணி இப்போ நம்ம ஓட்டு கேட்க போகும்போது போயிட்டு நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு இதை பண்ணுறோம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இதுக்கப்புறமா இதுக்கு மேலேயும் பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் ஓட்டு கேட்போம். இதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த நிகழ்ச்சிகளை பற்றி, இந்த மாதிரி நம்ம தோழர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நிறைய தளபதியோட வெற்றி கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம தளபதி விஜயனோட கட்சியை பற்றியும் கட்சியோட டீட்டெயில்ஸும், அது மட்டும் இல்லாமல் நம்ம தோழர்கள் பண்ணுற விஷயத்தை பற்றியெல்லாம் எல்லாமே நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஒன்று மட்டும் தான் பண்ணணும். கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் ரெகுலராக என் வீடியோஸ் பார்க்கலாம். டெய்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ நாளைக்கு நம்ம மாநாடு, அதாவது முதல் மாநில மாநாடு, பிரம்மாண்டமான மாநாடோட பூஜை போடுறாங்க விக்கிரவாண்டியில். ஸோ பொதுச் செயலாளர் மற்றும் அணித்தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனில் கலந்துட்டு இது ஒரு கிராண்ட் ஈவெண்ட்டாக இருக்க போது எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஈவெண்ட்டே, இந்த பூஜை போடுற நிகழ்ச்சியே ஒரு மினி மாநாடாக இருக்குன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. பார்ப்போம், அதோட வீடியோஸ் கண்டென்ட்லாம் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.